PGurus Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுதேசி கிருஷ்ணன். இன்று உங்களை நிகழ்ச்சியின் வாயிலாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு RAVISANKAR அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், மகிழ்ச்சியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கிறேன்.
Good, very good, very very good, very good.
நம்முடைய இப்ப karnataka காங்கிரஸ் இருக்காங்களே சார், அவங்க மேல கிட்டத்தட்ட 43 வழக்குகள் வந்து karnataka உயர்நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க.
ம், ஆமா,
அதை வந்து மீண்டும் விசாரிக்க சொல்லியிருக்கிறதா தகவல் வந்திருக்குது. அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன் சார்.
கண்டிப்பா சார். இது வந்து karnataka வில் ஒரு 43 கேஸை வந்து அக்டோபர் 15, 2024 தேதி சீஃப் மினிஸ்டர் சித்தராமையா கவர்மெண்ட் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, டைரக்டா அந்த ப்ராசிக்யூட்டர்ஸ், அவங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு இவங்க வந்து கவர்மெண்ட் ஆர்டர் மாதிரி இஷ்யூ பண்ணி அந்த 43 கேஸையும் விட்ரா பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 43 கேஸ்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை தான் நேற்றுக்காக இன்னைக்கு karnataka high court தள்ளுபடி பண்ணுது. அதாவது நீங்க வந்து டைரக்டா இந்த மாதிரி பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி இஷ்யூ பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்ணி டிஸ்மிஸ் பண்ணியாச்சு இதை. ஸோ that means இந்த 43 கேஸும் மறுபடியும் ஆரம்பத்திலிருந்து எடுத்து பண்ணணும் இப்போ இவங்க. ஸோ இந்த 43 கேஸ் நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த கன்னடா ஆக்டிவிஸ்ட்டு, ஃபார்மர் லீடர்ஸ், அதை தவிர முன்னாடி இருந்த மினிஸ்டர்ஸ், அவங்க மேலெல்லாம் இந்த கேஸ் இருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய கேஸு 2008ல இருந்து இருக்கு. இது எல்லா கேஸ்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா pick and choose, cherry pick அப்படிம்பாங்க. அதாவது இவங்களுக்கு எதெல்லாம் எடுத்தால், இந்த மாதிரி கேஸ் எல்லாம் எடுத்தால் அதனால நமக்கு எந்த மாதிரி பயன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்து, இதுல including minority appeasement, that is very important. 2022 அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஹுபாலி அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ரைட் நடக்குது. என்னடா அந்த ரைட்டு நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இதுல வந்து அந்த ஒரு சோசியல் மீடியா போஸ்ட்ல மசூதி ஒரு மேல சாஃப்ரான் கொடி பறக்கிற மாதிரி இதை போட்டிருந்தாங்க. ஸோ இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கிட்டாங்க. அந்த உபாலி போலீஸ் ஸ்டேஷன்ல கூடி அந்த ரொம்ப சீக்கிரத்துல சோ மெனி முஸ்லீம்ஸ் அங்க வந்து போலீஸ் ஸ்டேஷனை சுத்தி அடிச்சு உடைச்சு போலீஸ் பர்சனலை இது பண்ணி அந்த அளவுக்கு வயலன்ஸ் 2022ஆம் வருஷம் உப்பாலியில நடந்திருக்கு.
அதையும் அதுல மோர் தென் 100 இவங்க இஸ்லாமியஸ் அவங்க இருக்காங்க, இன்வால்வ் ஆயிருக்காங்க. இந்த 43 கேஸோட அந்த கேஸையும் விட்ரா பண்ண சொல்லிட்டாங்க சித்தராமையா அரசாங்கம். ஸோ இது எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, இது மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட். அதான் இந்த அளவுக்கு ஒரு பெரிய இது நடந்திருக்கு, இது எப்படி நீங்க ஒரு அரசாங்கம் முஸ்லீம்ஸ்க்கு அகேன்ஸ்டா இருக்குன்ட்டு எப்படி நீங்க விட்ரா பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு கண்டன குரல். இது எப்படி வந்ததுன்னா, இதுக்கு அக்டோபர் 2024 நான் சொன்னேன், அக்டோபர் 15ஆம் தேதின்னு நினைக்கிறேன், 2024 சித்தராமையா அரசாங்கம் இந்த ஆர்டரை இஷ்யூ பண்ணாங்க. இதை பேஸ் பண்ணி பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் விட்ரா பண்ணிட்டார். இதுக்கு உடனே இது பெட்டிஷன் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பெட்டிஷன் போட்டாங்க. அந்த போட்டதுக்கு தான் இந்த அக்டோபர் இந்த 2025 karnataka high court அவங்க என்ன சொல்லிருக்காங்க, அதாவது இந்த பிஐஎல் சேஞ்சை சேலஞ்சு பண்ணும்பொழுது இந்த செக்ஷன் 321 இருக்கு சார். அந்த செக்ஷன் 321 கீழே prosecutors they got the power. அந்த பவரை வச்சுட்டு அவங்க வந்து யார் section 321 of the code of criminal procedure, இப்போ அது பிஎன்எஸ்ன்னு மாதிரி இருக்கும். அது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் எந்த ஒரு கேஸா இருந்தாலும் அவங்க என்ன பண்ணலாம், அந்த ப்ரொசீடிங்ஸை at any point of time they can withdraw. ஆனால் அதான் ரைடர். ஆனால் இந்த விட்ரா பண்ணும்பொழுது they can withdraw only with the consent of the court concerned. அரசாங்கம் பப்ளிக் ப்ராசிக்யூட்டருக்கு ஒரு டைரக்டிவ் கொடுத்து அதை பேஸ் பண்ணி இவங்க வந்து இதை விட்ரா பண்ண முடியாது. அதுதான் செக்ஷன் 321. அதை கோட் பண்ணி தான் இந்த ரெண்டு ஜட்ஜு பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒருத்தர் கேவி என்பி அஞ்சாரியான்னு ஒருத்தர், அந்த என்பி அஞ்சாரி, இன்னொருத்தர் கேவி அரவிந்த்னு ஒருத்தர். அந்த என்பி அஞ்சாரியா தான் அவர் இந்த கேஸுக்கு முடிச்சுட்டு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டு சொல்றார், இனியோட இது கடைசி ஜட்ஜ்மெண்ட் எனக்கு இந்த karnataka high court ல. நான் கிளம்பி இது வரைக்கும் நீங்க எனக்கு கொடுத்த கோஆப்ரேஷன் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, நான் கிளம்பி சுப்ரீம் கோர்ட்ல போய் ஜாயின் பண்றேன், என்னுடைய last verdict in Karnataka high court அப்படின்னு சொல்லி அப்பதான் சொல்றார். இந்த செக்ஷன் 321 கீழே இவங்க டைரக்டா அரசாங்கம் கொடுத்தது பெரிய தப்பு, அந்த மாதிரி பண்ண முடியாது, அதனால எல்லாத்தையுமே நான் டிஸ்மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க. இதுதான் இந்த கேஸுடைய ஃபுல் இது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னு வச்சுங்களேன், இவங்க பாட்டு செர்ரி பிக்குன்னு போட்டு இவங்களுக்கு வேண்டிய இவங்க ஃபார்மர் லெஜிஸ்லேட்டர்ஸ், ஆக்டிவிஸ்ட் யாராலும் இவங்களுக்கு பயன் உண்டோ அதெல்லாம் மட்டும் எடுத்திருக்காங்க. Apart from the minority appeasement, அதுக்காக 2022 Hubballi case against all these 100+ Muslims அவங்க வந்து ரைட் பண்ணது அதையும் எடுத்து டிஸ்மிஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த பொலிட்டிக்கல் சர்க்கிள் எல்லாத்தையுமே இவங்க பார்க்கறது காங்கிரஸ் உடைய மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், ரெண்டாவது காங்கிரஸ் உடைய எந்த விதத்திலையும் கோர்ட் இதுக்கு மதிப்பு கொடுக்கறது இல்லை. அதாவது கோர்ட் இவங்க வச்சதுதான் சட்டம் அப்படின்னு, ஆனால் இவங்களுக்கு மேல கோர்ட்டுன்னு ஒண்ணு இருக்கு, அந்த கோர்ட் வந்து எல்லாத்தையும் பார்ப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஹைகோர்ட் இன்னைக்கு கொடுத்தது. இது வந்து அதான் இந்த இது வந்து எழுதியிருக்க அந்த கேஸ் போட்டவர் வந்து கிரீஷ் பரத்வாஜ் அப்படின்னு அவர் சொல்லிருக்கார். இது காங்கிரசுக்கு முகத்தில் கொடுத்த பெரிய ஒரு அறை, it is a slap on the face of Congress party அப்படின்னு சொல்லி.
இது மற்ற காங்கிரஸ் ஆளக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரமுகர்களுக்கு இதோடைய அதிர்வலைகள் அங்கேயும் போயிருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக போயிருக்கும், கண்டிப்பாக போயிருக்கும். எந்த ஒருவரும், அதாவது சில கேஸ் நமக்கே தெரியுங்க, சில கேஸ் வந்து எனக்கு இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க, ஹைகோர்ட் இப்படி சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட் அப்படி சொல்றாங்க, இந்த மாதிரி ஜட்ஜு கொடுத்துட்டாங்க அப்படின்னு. இப்ப மக்கள் மத்தியில வந்து எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கோர்ட்டு கேஸ் அது அப்படின்னாலே ஸ்லோவா ஒரு நம்பிக்கை குறையிறது. இந்த சுப்ரீம் கோர்ட்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த Delhi high court judge Yashwant Sharma or Yashwant Varma அவருடைய வீட்டுல இருந்து கோடிக்கணக்கில் 29-30 கோடிக்கு பூட்டி இருந்த ரூமுக்குள்ளே இவ்வளவு பணம் இருந்திருக்கு. உடனே இவங்க என்ன பண்றாங்க, அவரை வந்து அலகாபாத் ஹைகோர்ட் இது பண்ணாங்க. அப்புறம் 3 ஜட்ஜஸ், 4 ஜட்ஜை வச்சு ஒரு பேனல் ஃபார்ம் பண்ணி இவருடைய இதை பத்தி விசாரிக்க சொன்னாங்க. அந்த ஜட்ஜஸ் வந்து சர்டிஃபிகேட் இதை ரிப்போர்ட் சப்மிட் பண்ணாங்க. அந்த ரிப்போர்ட்டை சொல்லிட்டாங்க, இல்லை இவர் மேல இது இருக்கு, சார்ஜஸ் இருக்கு, ப்ரூவ் ஆயிருக்கு, இவர் தெரிஞ்சேதான் பண்றார் அப்படின்னு இது பண்றாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்க, அவரை ரிசைன் பண்ணு அப்படின்னு சொல்லிருக்காங்க. அவர் ரிசைன் பண்ண மாட்டேன்னு சொல்றாரு. உடனே இப்போ central government they are going their initiative, going to initiate proceeding to impeach that particular judge. So இது வந்து ரிசைன் பண்றதுனாலயோ இம்பீச் பண்றதுனாலயோ முடிஞ்சிடக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். இதே ஒரு காமன் மேனா இருந்தீங்கன்னா, என்னுடைய வீட்டில் 30 கோடி, 30 கோடி எனக்கு 3 லட்சம் 4 லட்சம் எடுத்தாலே ஜெயில் பண்ணுவீங்க. ஒரு தாசில்தாரா 5000 ரூபாய் லோன் லஞ்சம் வாங்கினா ஜெயில போடுறீங்க. இந்த 29 கோடி இவர் வீட்டில் இருந்திருக்கு, டிஸ்மிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க. That means you people ஒரு கன்விக்ஷன் ஆயிடுச்சு, எஸ் இவர் இந்த மாதிரி பண்றாருன்னு. அப்போ இவரை டிஸ்மிஸ் பண்றதோடு இருக்கக்கூடாது. All his benefit should be cancel. Apart from this, ஒரு காமன் மேனுக்கு இந்த மாதிரி கேஸ்ல என்ன மாதிரி imprisonment or whatever it may be நீங்க கொடுப்பீங்களோ அந்த இது இவருக்கும் கொடுப்பீர்களா? இதுதான் என்னுடைய கொஸ்டின். உங்க லா என்ன சொல்றது? That is my question.
சட்டம் அனைவருக்கும் சமம். <chuckles> அதுதான்.
சட்டம் should be எஸ்.
ம்.
ஆனா இப்ப இருக்கிற நிறைய இது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஹைகோர்ட் வர 3 வருஷம் ஜெயில் தண்டனை கொடுக்குறாங்க, சுப்ரீம் கோர்ட்டு போறாங்க, சுப்ரீம் கோர்ட்ல ஜெயில கேன்சல் பண்ணி பெயில் கொடுக்குறாங்க.
அதுதான் வந்து
அப்பார்ட் ஃப்ரம் this கவர்னருக்கு ஆர்டர் இஷ்யூ பண்றாங்க, அவருக்கு இமிடியேட்டா பதவி பிரமாணம் செஞ்சு வை அப்படிங்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டு. மக்கள் வந்து என்னப்பா அதுங்கிறாங்க. இன்னொரு மினிஸ்டருக்கு நான் பெயில் கொடுத்தோடனே மினிஸ்டர் பதவி எடுத்துப்பேன் எங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நாங்க கொடுத்துருக்க மாட்டோம், இப்ப சொல்லுங்க உங்களுக்கு பெயிலா மினிஸ்டர் பதவியான்னு கேட்குறீங்க. அவர் இல்ல எங்களுக்கு மினிஸ்டர் பதவி வேண்டாம் ரிசைன் பண்ணிட்டார். What is going on? ஒரு மினிஸ்டருக்கு பெயில் கொடுத்து மினிஸ்டர் பதவியை திரும்பி இது பண்ணுங்கிறீங்க, இன்னொருத்தருக்கு பெயில்னா பெயில் இது மினிஸ்டர் போஸ்டா மறுபடியும் ஜெயிலுக்கு போங்கிறீங்க. So totally contradictory statements. Okay, மக்கள் குழம்பி கிடக்காங்க. ஸோ ஜுடிஷியரி எஸ், அதை வந்து நீங்க மாற்றி.
இல்ல உண்மதான் சார். இல்ல, இல்ல. இல்ல, இல்ல. உண்மதான். நீங்க சொல்றது உண்மதான். இப்ப நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் மக்கள் மனதுல ஒரு சில சந்தேகங்கள பெரிய அளவுக்கு எழுப்பக்கூடிய விதானமா தான் இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அடுத்து வந்து சார், இப்ப நம்ம ஆப்பரேஷன் சிந்தூர் நடந்தது இல்லையா? அது மாதிரி இதுக்கு முன்னாடி 2004ல இருந்து 14 வரைக்கும் நடந்ததா அப்படின்ற மாரி ஆர்டிஐலாம் போட்டதாவும், அதுலேருந்து தகவல் கிடைச்சதாவும் சொல்றாங்க. இத பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
ஆமா சார், யாரோ ஒன் மிஸ்டர் சௌத்ரி, எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, இவன் RTI act 2005 கீழே அவர் வந்து இந்த மாதிரி 2014க்கு முன்னாடி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கா, ஆர் 2004லிருந்து 2014க்குள்ள சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கா, இந்த மாதிரி சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்ததுனால ஏதாவது கேஷுவாலிட்டி சோல்ஜர்ஸ் யாராவது செத்து போயிருக்காங்களா அப்படின்னு இந்த கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுக்கு உடனே RTI இவங்க வந்து பதில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 2004லிருந்து 2014 வரைக்கும் ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு நடக்கவில்லை. 2014க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் 2016 வரைக்கும் கூட ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கும் நடக்கவில்லை. ஆனால் 2016ல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்னா, ஸோ 2004லேருந்து 2014 வரைக்கும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி, யூபிஏ கவர்மெண்ட், மைனாரிட்டி கவர்மெண்ட், அவங்க ஆட்சியில சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கே நடக்கவில்லை. ஏன்னா எல்லாருமே புத்தர்கள், அகிம்சாவாதிகள். ஓகேவா? ஸோ 2008 நவம்பர் மாசம், நவம்பர் 26ஆம் தேதி நினைக்கிறேன், அத்தனை பேருக்கும் தெரியும் இந்தியால பாகிஸ்தான் தீவிரவாதிகள் உள்ள வந்து சுட்டு கொன்னு இருக்காங்க. 160 165 பேர். மும்பை பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், மும்பை ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், தாஜ் காரமண்டல் ஹோட்டல் ஆகட்டும், எல்லாத்தையும் சுட்டு தள்ளி இருக்காங்க. ஓகேவா? சோ இப்ப இன்னைக்கு கேட்கறாங்க கேள்வி, என்ன கேட்கறாங்க? பாகிஸ்தானோட சீஸ் ஃபயர் ட்ரம்ப் மீடியேட் பண்ணி தான் வந்தது அப்படின்னு ட்ரம்ப் சொல்றார். இவங்க சொல்றாங்க இல்லையா, ட்ரம்ப் சொல்றது இல்ல, அவங்க DGMO, director general of military operation Pakistan எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுனால நாங்க ஓகேன்னு ஒத்துண்டாங்க. அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் 2008 அப்ப இருந்த யூஎஸ் பிரசிடென்ட் இவங்க மன்மோகன் சிங் ஆர் சோனியா காந்தி, அவங்க சோனியா காந்தி தானே ஹெட், கட்சிக்கு ஹெட் அவங்க தானே. மன்மோகன் சிங் தோ பிஎம் இருந்தாலும் controlled by madam Sonia Gandhi. So அப்போ இவங்க சொல்றாங்க, அமெரிக்கா கேட்டுக்கொண்டார்கள், ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம், கொஞ்சம் நீங்க இந்தியா சாந்தமாவே இருங்க, இதை வந்து பெருசா ஆக்கிடாதீங்க அப்படின்னு சொன்னதுனால ஒரு ரிட்டாலியேட்டரி ஆக்ஷனும் நடத்தவில்லை. ஏன் சார் உங்க ரத்தம் கொதிக்காதா? இன்னைக்கு இவ்வளவு கேள்வி கேட்கறீங்களே. 2016 சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்ததுங்கிறாங்க. யார் பீரியடு? BJP period. என்ன சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்? யூரி அப்படிங்கிற பிளேஸ்ல இவங்க பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அட்டாக் பண்ணி அத்தனை இந்தியன் சோல்ஜர்ஸ் நிறைய பேரை கொண்டிருக்காங்க 2016. உடனே இவங்க ரிட்டாலியேட் பண்ணாங்க India, surgical strike across POK, Pakistan occupied Kashmir. இது 2016. 2019 புல்வாமா அட்டாக், 40 இந்தியன் சோல்ஜர்ஸ் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் உள்ள வந்து 40 வெடி வச்சு தகர்த்திருக்காங்க, 40 இந்தியன் சோல்ஜர். உடனே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பாலகோட் அப்படிங்கிற பிளேஸ்ல இருக்கிற டெரரிஸ்ட் கேம்பை அடிச்சு நொறுக்கி இருக்காங்க இந்தியா. இது 2019 சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக். 2025 சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக், அங்கிருந்து 9 டெரரிஸ்ட் பேஸ இப்போ அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. இது பிஜேபி பீரியட்ல. ஸோ இதுதாங்க இது. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், மக்களுக்கு போகணும். காங்கிரஸ் பீரியட்ல ஒண்ணு நடக்கல, அப்படியே அமைதியா இருந்தாங்க. இது வந்து அமெரிக்கா 2001 செப்டம்பர் அங்க இது பண்ணும்போது ட்வின் டவர்ஸ் அதை அடிச்சு நொறுக்கினாங்க. என்ன பண்ணாங்க அமெரிக்கா? ஈராக் அடிச்சாங்க, லிபியாவை அடிச்சாங்க, பாகிஸ்தானுக்குள்ள போயிட்டு 2009லயோ 10லயோ எனக்கு எக்ஸாக்டா ஞாபகம் இல்லை, Osama bin Laden Pakistan cried it is sovereignty violation, they said go to hell, sovereignty violation பத்தி we don't care அப்படி அமெரிக்கா அட்டாக் பண்ணாங்க.
இன்னைக்கு இஸ்ரேல் என்ன பண்றாங்க? 2023லயா ஆர் 24 அக்டோபர் ஞாபகம் இல்லை, அத்தனை பேர் 1000 பேருக்கு மேல இவங்க காசா இவங்க அந்த தீவிரவாதிகள் இயக்கம் இசுபுல்லாவா எஸ், அவங்க உள்ள வந்து அடிச்சு இது பண்ணிருக்காங்க.
ம்.
250 பேருக்கு மேல இஸ்ரேலிஸ இது பண்ணிட்டு போனாங்க. இஸ்ரேல் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. ஒவ்வொரு கண்ட்ரி இப்படிதாங்க பண்ணணும். அதை தான் பிஜேபி அரசாங்கம் பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து it's lesson to any country.
இல்ல இப்ப
2019 அந்த லடாக் கல்வான் பிளேஸா அங்க வந்து சைனீஸ் உள்ள வந்து அடிச்சாங்க.
எஸ். ஆமா, ஆமா.
உடனே பீகார் ரெஜிமெண்ட்ஸ் உள்ள துரத்திட்டு போய் 100 சைனீஸ்க்கு மேல வெட்டி கொன்னாங்க. This is modern day India. It is not India of 1962. It is not India of 2008 or something. It is totally transformed India.
இல்ல உண்மதான். முன்ன இருந்தத விட நெறைய வெப்பன்ஸு, டெக்னிக்கலாவும் நம்ப தேசம் வந்து நெறைய அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. அதனால நெறைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து நம்ம ராணுவத்தில நடந்திருக்குது. அது வந்து இப்ப நடந்த சிந்தூர் தாக்குதல்ல பார்க்க முடியறது. நம்ம மக்களுக்கு அதனால ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்குது. இப்ப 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 இருக்கக்கூடிய சூழ்நிலையிலயும் இந்த காங்கிரஸ் கட்சி இன்னும் இந்த மைனாரிட்டி பீப்பிள்ஸ்க்காக காம்ப்ரமைஸ் பண்ணணும். இந்த மாதிரி மனநிலை தான் இன்னும் இருக்காங்களா? இல்ல வந்து தேச நலன்ல முக்கியத்துவமா இருக்கிறாங்களா?
தேச எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்கறது அவங்களுடைய எக்ஸாண்டியல் மெசேஜஸ், அவங்க ராகுல் காந்தி பார்லிமெண்ட்ல பேசுறது, அதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது எனக்கு அப்படி தோணலை சார். இவனுக்கு தோணலை. இவங்க காங்கிரஸ், இவங்க மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், அதை வச்சுட்டு மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கும்.
இல்ல அப்படி இல்ல சார்.
சொல்லுங்க சார்.
இப்ப சிந்தூர் தாக்குதல் பண்ணாங்க இல்லையா? அப்ப கூட காங்கிரஸ் சொல்லியிருக்கே சார், நாங்க வந்து அ அனைத்து கட்சி கூட்டம் நடக்கும்போது கூட நாங்க சப்போர்ட்டா தான் இருப்போம் தானே சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ பாகிஸ்தான கண்டிக்கிறோம் அப்படின்னு தானே சொல்லியிருக்கிறாங்க. அப்ப நம்ப தேசத்தின் அப்படித்தானே இருக்கிறாங்கன்னு தானே அர்த்தம்.
சொன்னீங்களா? இல்ல, அதான் சொல்றேன். அதான் நீங்க அப்படி இருக்கீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்பொழுது நம்ம நாடு ஒரு இதுல பூந்து அடிச்சிருக்கீங்க, தென் அவங்களுடைய 7-8 ஏர் பேஸை ஒன்றும் இல்லாம பண்ணிருக்கீங்க. உடனே பாகிஸ்தான் சரண்டர்னு சொல்லியாச்சு. உடனே இந்தியா தடுத்து நிறுத்தினாங்க. அதுல நீங்க குற்றம் கண்டுபிடிக்கிறீங்களே, எதுக்காக தடுத்து நிறுத்துனீங்க? எவ்வளவு ரஃபேல் பிளைட் உங்களுக்கு இதுவாச்சு, எத்தனை பேரை சுட்டு கொன்னாங்க சார்? சண்டைன்னு வந்தால் ரஃபேல் என்ன, F-17 என்ன, கண்டிப்பாக அவனும் சுடுவான் சார். எவ்வளவு ரஃபேல் ஃபைட் போச்சு சொல்லுங்க. உடைய பாதர் பார்லிமெண்ட்ல செஷன், ஸ்பெஷல் செஷன் கூட்டுங்க. எதுக்கு பார்லிமெண்ட் ஸ்பெஷல் செஷன்? ஸோ ஒன்று ஒன்றுத்துலையும் இவங்க பண்றது போர் வந்தது, இவங்க உள்ள போனாங்க. இப்ப என்ன பண்ணாங்க, 7 குரூப், ஒவ்வொரு குரூப்புக்கும் ஒரு லீடரை போட்டு, ரைட் ஃப்ரம் சுப்ரியா சூலே, சசி தரூர், இவங்க கனிமொழி அவர்கள், இந்த மாதிரி ஒரு 7 குரூப் அனுப்பிச்சிருக்காங்க. ஒரு 25, 30, 35 கண்ட்ரீஸ்க்கு. அவங்களுக்கு போயிட்டு இந்தியாவுடைய நிலைப்பாடு என்ன இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல, ஃபர்தரா இனிமே எந்த அளவுக்கு டெரரிசம்னு வந்தால் இந்தியாவோட நிலைப்பாடு அப்ப எப்படி இருக்கும், அதெல்லாம் பத்தி நீங்க விளக்கி சொல்லணும். ஆபரேஷன் சிந்தூர்ல இந்தியா எதனால் இந்த மாதிரி அட்டாக் பண்ணிச்சு அதையெல்லாம் சொல்லுங்கன்னு அனுப்பிச்சிருக்காங்க. இவ்வளோ போயிருக்காங்க. காங்கிரஸ் சசி தரூர் அவரை இப்ப இவங்களை நாமினேட் பண்ணாங்க. யாரு? அரசாங்கமே. உடனே காங்கிரஸ் சொன்னாங்க, நாங்க 4 பேர் அனுப்பிச்சோம், சசி தரூர் அவங்க நான் இது பண்ணல, நீங்க அவரையே செலக்ட் பண்ணீங்க கொஸ்டின். ஸோ இது என்ன ஆகுது இவங்களுக்கு சார்? மறுபடியும் சொல்றேன், இவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல மோடி அரசாங்கம், மோடி இவர்களை எதற்கெடுத்தாலும் குறை சொல்லி கொண்டுதான் சார் இருக்கணும். இவங்க பண்ணதெல்லாம் தப்பு, இது பண்ணது. ஆனால் இன்றைக்கு மக்களை நீங்க பார்க்கலாம், அந்த அளவுக்கு எல்லா ஸ்டேட்லயும் ப்ரொசஷன், பேரணி, இந்த ஆபரேஷன் சிந்தூர் விக்டரிக்கு அப்புறம் அத்தனை மக்களும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. இந்தியா அப்படிங்கிறச்ச அந்த இது வந்திருக்கு, அந்த பேட்ரியாட்டிசம் அங்க வந்திருக்கு.
தேச ஒத்துமை,
சொல்லுங்க சார். ஸோ அது வந்திருக்கு, தேச ஒற்றுமை.
தேச ஒத்துமை.
சார் அந்த தேச ஒற்றுமையில நீங்களும் கொண்டாடுங்க, உள்ள வாங்க. இதுல வந்து ட்ரம்ப் சொல்லிதான் போற நிறுத்தினீங்களா சார்? சீஸ் ஃபயர் நடந்ததா? இந்த சீஸ் ஃபயர் நடந்ததுக்கு மோடி அரசாங்கம், நான் என்ன சொல்ல, என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் சார், பாகிஸ்தான் கை தூக்கிட்டான் சார், ஓகேவா? அந்த டிஜிஎம்ஓ கூப்பிட்டு இவங்களை கூப்பிட்டு ஸ்டாப் பண்ணுனா ஸ்டாப் பண்ணிட்டோம், okay. He wants to take the credit. யாரு? ட்ரம்ப். என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன், ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அவர் பேசுவதை எல்லாத்தையும் இன்னைக்கு ஒன்று பேசுவார், நாளைக்கு ஒன்று பேசுவார் சார். அவங்க ஓன் கண்ட்ரியில அவர் மேல அந்த அளவுக்கு இதெல்லாம் கிடையாது சார். எந்த அளவுக்கு இந்த இமிகிரன்ஸ் இதை எந்த அளவுக்கு எவ்வளவு கேவலமா இதை ட்ரீட் பண்ண முடியுமோ. ஈவன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி என்ன பண்ணிருக்காரு, எவ்வளவு வெளிநாட்டு இவங்க இருக்காங்க ஸ்டூடெண்ட், அவங்க சொல்றது 31% இல்ல 15% குறைக்கணும் சார். உங்களுக்கு மெயினா ஸ்டூடெண்ட்ஸ் வருது இந்தியன்ஸ், சைனீஸ் தான். நாங்க எல்லாம் வெளில போயாச்சுன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவேன் நீங்க? அந்த மாதிரி இந்த ட்ரேடு டேரிஃப் விஷயத்துல 100, 120, 150, 225ன்னு இப்ப கப்சிப்னு அடங்கி பழைய இதுக்கு வந்தாச்சு. ஸோ ட்ரம்ப்பை ஒரு இதுவாகவே எடுத்துக்க மாட்டேன் சார். அப்படியே ட்ரம்ப் சொல்லிட்டாங்க, அதனால தான் நீங்க நிறுத்தினீங்க. ஸோ what? இதை நான் கேட்கறது, பிஎம் கேட்கல, ஜெய்சங்கர் கேட்கிறேன், நான் கேட்கிறேன் சார். 2047 உங்களுடைய விக்ஷித் பாரத் கொண்டு வர போறீங்க. 2047 $30 ட்ரில்லியன் எக்கானமியா இது ஆனோன்னு பிளான்.
இப்போ நாலாவது பிளேஸ்க்கு வந்தாச்சு. 2028-29 it is going to be $5 trillion. We are going to occupy third position இந்த வேர்ல்டு இந்த இதில். அந்த மாதிரி இருக்கிறச்சு பொறுக்கு வார்னு வந்து வச்சுங்க, பாகிஸ்தான் நியூக்ளியர் பவர், அவனு he got all the missiles everything. ரெண்டு பேர் அடிச்சிருந்தீங்கன்னா பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ் வேஸ்ட் ஆகும். ஸோ மெனி சிட்டிஸ் டிஸ்ட்ரக்ஷன்லாம் வந்ததுன்னு வச்சுக்கல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிஸ்ட்ரக்ஷன் மறுபடியும் அதெல்லாம் கட்டணும். அப்போ இதெல்லாமே ரீஸ்ட்ரக்சர் போகும்பொழுது நீங்க மறுபடியும் உங்க விக்ஷித் பாரத் இது 2027-28க்குள்ள $5 ட்ரில்லியன் எக்கானமியா வரதெல்லாம் அடிபட்டு போயிடும். அதுக்காக வார நிறுத்திட்டாங்களா? நான் அதுக்காக நிறுத்தாங்க சொல்ல வரல. பாகிஸ்தான் கையை தூக்கிட்டாங்க, ஸோ we stop, அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. ட்ரம்ப் வந்து சொன்னாரா, புட்டின் வந்து சொன்னாரா, அதுல என்னங்க இருக்கு? மோடி கூட தான் போய் இந்த புட்டின்ட்ட பார்த்து this not a time of வார்னர். அந்த ஒரே காரணத்தை மனசுல வச்சுட்டான் மோடி பாகிஸ்தான் ஸ்டாப் the வார்னு சொன்ன உடனே மோடி ஸ்டாப் பண்ணாங்க. Because Modi Putin இந்த ரஷ்யா உக்ரைன் வார்ல புட்டினுக்கு அட்வைஸ் பண்ணார், this not a time for வார்னு. அதை வந்து மோடி மனசுல கொண்டுதான் பாகிஸ்தான் வார ஸ்டாப் பண்ணார் அப்படிங்கிறது என்னுடைய ஆணித்தரமான விவாதம்.
ஓகே சார். ரொம்ப சந்தோஷம் சார். நிறைய தகவல்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்தை ஒதுக்கி நம்ம PGurus நேயர்களுக்காக இந்த ஆபரேஷன் சிந்தூர் சம்பந்தமான நல்ல விஷயங்களை சொன்னதுக்கு அனைவரின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம்.